பத்திரிகை.
அபி, நீ என்ன பண்ற?
பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். வெட்டாதே, வெட்டாதே, மரங்களை வெட்டாதே.
வெட்டாதே, வெட்டாதே, மரங்களை வெட்டாதே.
அழிக்காதே, அழிக்காதே, இயற்கையை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே, இயற்கையை அழிக்காதே.
சேகரிப்போம்.
பேசாத.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
இயற்கையை அழிக்காதே.
இயற்கையை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
இயற்கையை அழிக்காதே.
இயற்கையை அழிக்காதே.
போகாதே, போகாதே.
போகாதே, போகாதே.
சுற்றுச்சூழலுக்கு எதிரே போகாதே.
சுற்றுச்சூழலுக்கு எதிரே போகாதே.
போகாதே, போகாதே.
போகாதே, போகாதே. சேகரிப்போம்.
சேகரிப்போம், சேகரிப்போம்.
சேகரிப்போம், சேகரிப்போம்.
மழைநீரை சேகரிப்போம்.
மழைநீரை சேகரிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
உயிர் நீரை பாதுகாப்போம்.
உயிர் நீரை பாதுகாப்போம்.
அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து சிறப்பு முகாம் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு நாட்டு நலப்பணி திட்டத்துக்காக வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஸ்கூலு, அதுக்கப்புறம் வந்து ஊராட்சி மன்ற அலுவலகம், அதுக்கப்புறம் வந்து கோவில் இதெல்லாம் தூய்மைப்படுத்தியிருக்கோம். பசுமை தாயகத்தோடு அமைந்து இணைந்து மரக்கன்றுகள் நட இருக்கிறோம். இன்று வந்து இது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி வந்து நடத்தணும். இதை வந்து நாங்கள் நடத்துனதை வந்து கிராம மக்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கணும், பயனுள்ளதாக எடுத்துக்கணும்.